Ammachi vaithiyam. இன்று உங்களுக்கு வாய்க்கு சாப்பிடவே முடியாதவங்க கூட சாப்பிட முடிகிற மாதிரி ஒரு துவையல். அது என்ன துவையல்னா புளி மிளகாய் துவையல். இந்த பாருங்க, இது வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இந்த துவையல் அருமையாக இருக்கும். இதை வந்து எப்படி செய்யறதுன்னா, நம்ம வந்து ஒரு 5 மிளகாய் வச்சுக்கோங்க. பிறகு புளி நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் திருப்பி பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 5-6 போட்டு அதையும் அடிச்சுக்குங்க. அடிச்சுக்கிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு தக்காளி நல்லா வணக்கணும். வணக்கி சின்ன வெங்காயமும் இதுவும் போட்டு வணக்கி வச்சிங்கனாலும் சரி, வணக்காமல் போட்டிங்கனாலும் சரி, போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. அடிச்சிட்ட தேவைக்கேற்ப உப்பு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கடுகு நம்ம போட்டு தாளிச்சுக்குங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு, உளுந்தம்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு செவக்க எடுத்துருங்க. அப்புறம் கடுகை போட்டு தாளித்தோடனே அதையும் தூக்கி கொட்டி அரைச்சிருங்க. இது வந்து அருமையாக இருக்கும். இதை சாப்பிடவே வாய்க்கு எச்சி வரும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படியாப்பட்டவங்க சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். சாப்பாடு சாப்பிட முடியாதவங்களாம் கூட இதை வந்து ஒரு கை சேர்த்தே சாப்பிடுவாங்க. அப்படியாப்பட்ட துவையல் இது. செஞ்சு பாருங்கள், பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து செரிமானத்துக்கு அவ்வளோ நல்லது. சாப்பிட முடியாமல் செரிமானம் இல்லாமல் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் இது நல்லது. செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.